Karur மாவட்டம் கடவூர் அருகே சட்டவிரோதமாக சுண்ணாம்பு கல் குவாரி, பொக்லின் இயந்திரம் லாரிகளை சிறைப்பிடித்த பொதுமக்கள். கரூர் மாவட்டம் கடவூர் சுற்றுவட்டார பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக காளையம்பட்டி கிராமத்தில் சுண்ணாம்பு கல் குவாரி அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி பொக்லின் இயந்திரம் மற்றும் லாரிகள் மூலம் சுண்ணாம்பு கல் குவாரியில் பணிகள் நடைபெற்று வந்ததால் அப்பகுதி பொதுமக்கள் ஒன்று திரண்டு லாரி மற்றும் பொக்லின் உள்ளிட்ட சுண்ணாம்புக்கல் பாறையை உடைக்க பயன்படுத்தும் இயந்திரங்களை சிறைப்பிடித்தனர். இதுகுறித்து காவல்துறை, வருவாய்த்துறை, கனிம வளத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து நான்கு மணி நேரத்திற்கு மேலான நிலையிலும் சம்பவ இடத்திற்கு அரசு துறை அதிகாரிகள் யாரும் வரவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. மேலும் இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதிகளிலும் அதிக அளவு கனிம வள கொள்ளை நடைபெறுவதாகவும் சட்டவிரோதமாக லாரிகள் இயங்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.